இன்னைக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சுனாலே இது பல கிளை நோய்களை இன்னைக்கு உண்டு பண்ணுது. அதில் குறிப்பாக டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு மண்டல பாதிப்புகள் அப்படின்னு. அப்போ இந்த டயபெட்டிக் நியூரோபதியை எப்படியாவது சரி பண்ணணுங்க, அதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டயபெட்டிக்கை விட்டுட்டு இப்போ அந்த நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துறதுக்குன்னு சொல்லிட்டு கவனத்தை நம்ம அங்கே செலுத்த ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி நிறைய பேர் இந்த நரம்புகளை எப்படி பலமாக்குவது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் இது ஒரு கேள்வியாகவே கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நம்மளுடைய பழைய வீடியோவில் கூட இதுக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக நரம்புகளை எப்படி பலமாக்குவது அப்படின்றது சம்மந்தப்பட்டு தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். டயபெட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நோய் வந்துச்சுங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா பல கிளை நோய்களையும் சேர்த்தே கொண்டு வந்து விட்டுறது நம்மக்கிட்ட. அப்போ இந்த நான் டயபெட்டிக்கை சரி செய்வேனா அல்லது கிளை நோய்கள் வந்துருச்சு அதை சரி செய்வேனா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய புலம்பல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. கடைசியில் டயபெட்டிக்னால ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லிட்டு டயபெட்டிக் ரெட்டினோபதிக்காக ஒரு ஐ ஹாஸ்பிட்டலுக்கும், டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே அப்போ நியூராலஜிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கும், அதே போல் டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு வந்து கடைசியில் சிறுநீரக ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்டையும், இதில் இடையிலேயே வந்து ஹார்ட் அட்டாக்கு ஸ்ட்ரோக்குன்னு வந்துட்டு கடைசியில் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டையும் நரம்பு மண்டலம் மூளை நரம்பியல் மருத்துவர்களையும் போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி ஏற்பட்டுருச்சு. ஆஸ்துமா ஒரு நோய் வந்துச்சுன்னா அது கடைசி வரைக்கும் ஆஸ்துமாவாக மட்டுமே தான் இருக்குது, அதுக்கு மட்டுமே தான் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி பல நோய்களை சொல்லலாம். ஆனால் டயபெட்டிக்ன்ற ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அது இன்றைக்கி பல கிளை நோய்களை கொண்டு வந்து பல கிளை நோய்களுக்கும் சேர்த்து லைஃப் டைம் வந்து மெடிசன் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. அப்போ இதற்கு அடிப்படை காரணங்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை களைஞ்சோம்னா மட்டும்தான் இந்த கிளை நோய்கள் வராமல் தடுக்கப்படலாம். பட் இன்னைக்கு கிளை நோய்கள் வந்துருச்சு இல்லையா? அந்த கிளை நோய்கள் வந்ததில்லை டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு மண்டல பிரச்சனையில் இன்னைக்கு எல்லா பேரும் அவஸ்தைப்பட்டு இருக்கிறாங்க டயபெட்டிக்கில் இருக்கிறவங்க. குறிப்பாக டயபெட்டிக்கில் நீங்கள் ஒரு 1 இயர் 2 இயர்ஸை கிராஸ் பண்ணீங்கனாலே நரம்பு மண்டலம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட ஆரம்பிச்சிருது. நரம்பு மண்டலம் அப்படின்றது எப்படி ரத்த ஓட்ட மண்டலம்ன்றது இருக்குதோ அதே போல் நரம்பு மண்டலம் மூலமாக சிக்னல்கள் இங்கே வந்து போயிட்டு இருக்குது. நம்ம கை வந்து ஒரு பொருளை எடுக்கணும், சாப்பிடணும், வேலை பார்க்கணும், காலில் நடக்கணும் அப்படின்னா இது எல்லாமே நர்வஸ் மூலமாக மூளையிலிருந்து சிக்னல்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் இதை இயக்க முடியும். அப்போ நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள் மூலமாக இந்த சிக்னல்கள் மெயினாக போய்கிட்டு இருக்குது. இதுக்குள்ள இரண்டு நரம்பு மண்டலமாக நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள் இருக்குது. அதை என்ன சொல்லுவாங்கன்னா motor nervous system, sensorial nervous system அப்படின்னு சொல்லிட்டு.
இது எல்லாமே நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தில் கனெக்ட் ஆகிருக்கும். நம்மளுடைய மூளை முதுகு தண்டுவடத்திலிருந்து கனெக்ட் ஆகி இந்த மோட்டார் நர்வஸ் சிஸ்டமும் நம்மளுடைய சென்சோரியல் நர்வஸ் சிஸ்டம் கனெக்ட் ஆயிருக்கும். இப்போ டயபெட்டிக்கில் இது ரெண்டுமே இங்கே பிரச்சனை ஆயிருது. ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டையவே மேலே தூக்க முடியலைங்க, இந்த கையை மேலே தூக்க முடியலங்க, தோள்பட்டை அப்படியே இறுக்கமாக இருக்குது, இப்படி தோள்பட்டையே மேலே ஏற்ற முடியாத அளவுக்கு இறுக்கமாயிருச்சு, ஃப்ரோசன் ஷோல்டர் ஏற்பட்டுருச்சு, அதனால் இந்த கையை இப்படி மேலே தூக்க முடியலை, என்னோட கால் வந்து மடக்க முடியலை, கால்லாம் அப்படியே இறுக்கமாயிருச்சு, சில பேருக்கு இடுப்பெல்லாம் அப்படியே இறுக்கமாயிருச்சு. பாருங்க, இப்போ இது வழியே போகக்கூடிய இந்த நரம்புகளில் இது குறிப்பாக இயக்க நரம்புகள், மோட்டார் நர்வஸ் சிஸ்டம், நம்முடைய கையை மேலே தூக்க முடியாமல் இந்த மோட்டார் நர்வஸ் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகி அந்த நரம்பு மண்டலங்களில் பலவீனமாகி அது கடைசியில் இறுக்கத்தை கொடுத்து இன்னைக்கு கை தூக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திடுச்சு. இது டயபெட்டிக்கில் இருக்கக்கூடிய நபர்களில் பெரும்பான்மையான மக்கள் சந்தித்த ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் காலில் வந்து இந்த மாதிரி இறுக்கமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ உங்களுக்கு கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, கையை மடக்க முடியல, காலை மடக்க முடியலை போன்ற பிரச்சனைகளில் நம்ம இருக்கிறோன்னா அது மோட்டார் நர்வஸ் சிஸ்டம் வீக்னஸ்னால ஏற்பட்ட ஒரு ப்ராப்ளம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம சரி செய்யணும்னா அந்த மோட்டார் நர்வஸ் சிஸ்டத்தை நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணி அதை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வேலையை நம்ம பண்ணி ஆகணும், பண்ணலாம். அது எப்படின்றத விஷயத்தையும் நம்ம நிச்சயமாக கடைசியில் பார்க்கலாம். இதே போல் சில பேருக்கு கை மரத்து போயிடுச்சுங்க, விரல்கள்லாம் மரத்துருச்சு, நம்மளுடைய கால் பாதத்துலையும் விரல்கள்லாம் மறக்குது, கால் பாதம் மரத்து போகுது, செப்பல் போட்டால் செப்பல் போட்டிருக்கிறதே தெரியலங்க, நடக்கும் பொழுது செப்பல் ஒரு பக்கம் போகுது. அப்போ நான் பின்னாடி பெல்ட் மாதிரி போட்டிருக்கக்கூடிய செப்பலை சேர்த்து அதுக்கு போட்டால் தான் சரியாக இருக்குது. கடைசியில் டயபெட்டிக் வந்தால் செப்பலும் நம்ம போயிட்டு ஸ்பெஷல் செப்பல் போய் அளந்து அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் செப்பல் போடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. காரணம் உங்களுடைய நரம்பு மண்டல பலவீனத்தால். அப்போ அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா கால் பாதத்துக்கு உணர்வு வரலைன்னா அது சென்சோரியல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உணர்வு நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டுருச்சு. அப்போ உங்களுடைய உணர்வு நரம்பு மண்டலத்தையும் உங்களுடைய மோட்டார் நரம்பு மண்டலம், இயக்க நரம்புகள் அப்படின்னு சொல்லுவோம், இயக்க நரம்பு மண்டலம்னு. அப்போ இதை ரெண்டையும் பலப்படுத்தணும். இந்த ரெண்டையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது யாருன்னா நம்மளுடைய மூளை மற்றும் முதுகு தண்டுவடம், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு. நம்ம பாருங்க, இங்கேயுமே பலவீனமாயிருச்சு. நம்ம டயபெட்டிக்கில் வரப்படும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முதுகு தண்டுவடமுமே வீக் ஆகிடுது. அவங்களால நிமிர்ந்து உட்கார முடியலை, கூணல் போட்டே உட்கார்ற மாதிரி இருக்குது, நெளிஞ்சிக்கிட்டே உட்கார்ற மாதிரி இருக்குது, நடக்கும் பொழுதும் நெளிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஒவ்வொரு அணுக்களையும் அது வந்து பாதிப்படை செய்யுது. தசை மண்டலம், எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம் அப்படின்னு பல மண்டலங்களை இது வந்து பாதிப்படை செய்யுது. அதில் உங்களுடைய இயக்க நரம்பு மண்டலமும் உங்களுடைய சென்சோரியல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய உணர்வு நரம்பு மண்டலம் பலமாக இருக்கணும்னா உங்களுடைய முதுகு தண்டுவடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்போ நீங்கள் முதல்ல உங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் உட்காரும் பொழுது நிற்கும் பொழுது முதுகு தண்டுவடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கான்றதை முதல்ல கவனிச்சுக்கோங்க. முதுகு தண்டுவடத்தை நீங்கள் பராமரிச்சிங்கனாலே முதல்ல அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் அந்த அணுக்கள்கள்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பண்ண முடியும். அப்போ இதனால் என்ன ஆயிடுச்சு, கால் பாதத்தில் வந்து மரத்து போயிடுச்சு, உணர்வுகளே தெரியலை, அங்கே புண்ணு வந்தால் வேகமாக ஆற மாட்டேங்குது, நம்மளுடைய கால்களை தூக்கி வைக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்குது, சிக்னல்கள் இது மூலமாக முழுமையாக வரலை அப்படின்ற விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. narambu mandalam பலப்படுத்தணும்னா narambu mandalam கண்ட்ரோலில் வச்சுருக்கக்கூடிய ஆர்கன் எது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இது எல்லாமே வந்து தானியங்கி உறுப்புகள்னு சொல்ல முடியாது. தானியங்கி உறுப்புகள் நம்ம உடம்புக்குள்ளே ஒரு 12 இருக்குது. இதில் இதோட கண்ட்ரோலில் தான் மற்றவங்க எல்லாமே இருக்கிறாங்க. நம்மளுடைய muscles, nerves, bone, sensorial organs, sense organ, ஓகேங்களா? சென்ஸ் ஆர்கன் நம்மளுடைய கண், காது, மூக்கு, உதடு, நாக்கு, தோல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தானாக இயங்க முடியாது. இவங்கெல்லாம் வந்து சென்ஸ், ஓகேங்களா? நமக்கு வந்து உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஆர்கன். இதெல்லாம் கூட உள்ளுக்குள்ளே உள்ள உள்ளுறுப்புகளுடைய நேரடியான கண்ட்ரோலில் இருக்கிறாங்க. அவர்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் இவங்களை இயக்க முடியும். அதை மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி உங்களுடைய நரம்பு மண்டலங்களை கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஆர்கன் யார் அப்படின்னா அவர் லிவர். உங்களுடைய கல்லீரல் மிகச் சரியாக செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. நரம்பு மண்டல பிரச்சனை வந்திருக்குன்னா உங்களுடைய கல்லீரலுடைய எனர்ஜி கம்மியாக இருக்கணும். நீங்கள் அதுக்கு போய் நான் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு எல்எஃப்டிலாம் போட்டு பார்த்துட்டேங்க, எல்எஃப்டிலாம் நார்மலாக தாங்க இருக்குது, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் கரெக்டாக தாங்க இருக்குது. ஓகே, அது வந்து லிவர் ஃபங்க்ஷன் அங்கே கரெக்டாக ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனால் லிவருக்குரிய எனர்ஜி இம்பேலன்ஸ் இருக்குது இல்லையா, அந்த ஆர்கனுடைய வெப்பத்தில் இம்பேலன்ஸ் இருக்குது. அது மாதிரியான நிலைகளை நமக்கு வந்து இருந்ததுன்னா நிச்சயமாக நரம்பு மண்டலம்ன்றது டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இதை நமக்கு உடலின் மொழி மூலமாக சில அடையாளங்களாக காமிக்குமா? நிச்சயமாக காமிக்கும். உங்களுடைய கை விரல்கள், கால் விரல்களில் குறிப்பாக கை கட்டை விரல், கால் கட்டை விரல், இங்கே முதல்ல கலர் பாருங்க. உள்ளுக்குள்ளே ஓடுற ரத்தம் உங்களுடைய நகத்தில் தெரியணும், பிங்க் கலரில் இருக்கணும். உங்களுடைய கை கட்டை விரல் நகம் பிங்க் கலரில் இருக்குதான்னு முதல்ல பாருங்கள். அதாவது டயபெட்டிக்னால நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய கை கட்டை விரல் நகத்தை பாருங்கள், கால் கட்டை விரல் நகத்தை பாருங்கள். பிங்க் கலரில் தெரியணும் நகம், உள்ளே ஓடுற ரத்தம் தெரியணும் பிங்க் கலரில். அப்படி இல்லாமல் அது ப்ரௌன் கலரில், ஆஷ் கலரில், பிளாக் கலரில் மாறி இருந்தால் அது நிச்சயமாக உங்களுடைய கல்லீரலுடைய எனர்ஜியை பாதிப்படைய செஞ்சுருக்குது. அது எனர்ஜி குறைபாடு இருக்குது. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு நரம்பு மண்டலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், வரும். இப்போ நரம்பு மண்டல பிரச்சனை இருக்குங்க, இல்லைங்க, ஆனால் இருக்குது, இந்த மாதிரி அடையாளம் இருக்குதுங்கன்னா வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
பயப்பட தேவையில்லை. இதை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாலே நமக்கு வந்து சரியாயிடும். ரைட். இப்போ இந்த மாதிரி வந்து கலர்ஸ் முதல்ல பார்த்துருங்க. அதுக்கப்புறம் கையில் தடவி பாருங்கள். உங்களுடைய கை கட்டவிரல் நெகத்தை தடவி பாருங்கள். கால்லையும் அதே போல் கால் கட்டவிரல் நெகத்தை தடவி பாருங்கள். எல்லா விரல் நெகமுமே பேசுங்க. எல்லா விரல் நெகமும் உங்களுடைய உள்ளுறுப்புகளை நேரடியாக சொல்கிற விஷயம்தான் அது. அதில் குறிப்பாக கை கட்டவிரல் நெகம் உங்களுடைய கல்லீரலுக்குரியது. அப்போ உங்களுடைய கை கட்டவிரல் நெகம், கால் கட்டவிரல் நெகம் ரெண்டுமே வந்து உங்களுடைய கல்லீரலினுடைய நிலையை காமிக்கும் நேரடியாக. ரைட். இப்போ தடவி பார்க்குறீங்க, வலுவலுன்னு இருக்கணும். அப்படியே கை கட்டவரலோ கால் கட்டவரலும் தடவணும்னா வலுவலுன்னு இருக்கணும், அப்படியே சைனிங்காக இருக்கணும், வலுவலுன்னு. ஆனால் அப்படி இல்லாமல் வரி வரியாக வரி வரியாக லைன்ஸாக இருக்குதுங்க. தடவணும்னா ஐயோ வரி வரியாக இருக்குதே, வரி வரியாக இருக்கிறது என்றால் உங்களுடைய கல்லீரலுடைய எனர்ஜி கம்மியாக இருக்குது, கல்லீரலுடைய எனர்ஜி கொஞ்சம் குறைபாடு இருக்குது, கல்லீரல் அதிகப்படியான சூட்டில் இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா அதோட டிபார்ட்மெண்ட்டில் நிச்சயமாக நரம்பு மண்டல சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நரம்பு மண்டல சம்மந்தப்பட்ட பிரச்சனை எங்கே வேணாலும் உடம்புல எங்கே வேணாலும் இருக்கலாம். அது கால்லையோ கையிலையோ அல்லது இடுப்புலையோ கழுத்துலையோ இருக்கலாம், கன்ஃபார்மாக இருக்கும். ரைட். இப்போ திரும்ப நீங்கள் உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்த பலப்படுத்த, கல்லீரலை பேலன்ஸ் பண்ண பேலன்ஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக இது உங்களுடைய இந்த கோடுகள்லாம் வந்து மாறும். அதில் இருக்கக்கூடிய கருப்பு லைனு பிளாக் கலரில், ப்ரௌன் கலரில், ஆஷ் கலர்லாம் இருக்குதுன்னா அது அப்படியே மாறுங்க. மீண்டும் பிங்க் கலருக்கு மாறும். உங்களுடைய கல்லீரலை நீங்கள் சீர் செய்தால். கல்லீரலை எப்படி நம்ம வந்து சமன்படுத்துவது, கல்லீரலை எப்படி நல்லா இயங்க செய்வது, அதுக்கு ஏதாவது சில மருந்துகள் இருக்குதா? ஆமாம், ஏன்னா நம்ம சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்க எல்லாருக்கும் கம்பல்சரி லிவர் கிளென்சிங்காகவே சில உணவு முறைகளும் சில மெடிசன்ஸும் கொடுத்து அனுப்பிடுவோம். நம்மளுடைய சுவாசி ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸான சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், நேச்சுரோபதி மருத்துவர்கள், இப்படி ஒரு பெரிய டீமே இருக்குது. அந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அதை கரெக்டாக வந்து சஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அதை கொடுத்து பண்ணுவாங்க. லிவரோட எனர்ஜியை, லிவரை நம்ம ரெடி பண்ண ரெடி பண்ண அவங்களுக்கு நரம்பு மண்டல சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து அவங்க வெளியே வர முடியும். இப்போ நீங்களும் நீங்கள் வீட்டிலிருந்தே நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துறது எப்படின்ற சில டிப்ஸை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், பயன்படுத்துங்க. அப்போ நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு லிவரை நம்ம வந்து பலப்படுத்தி ஆகணும். லிவரை பலப்படுத்திட்டு அடுத்து நரம்பு மண்டலத்துக்கு போகணும், பெட்டர். ஓகே, ரைட்டு. ஆமாம். அப்போ நம்ம லிவரை பலப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் வேறு ஒன்றும் வேணாம், உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் இரவு 10 மணிக்கு மேலே நீங்கள் வந்து முழிச்சிருக்கக்கூடாது, தூங்கியிருக்கணும், அவ்வளோதான். இதுதான் நீங்கள் லிவருக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். லிவர் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லும். நீங்கள் இரவு 10 மணிக்கு மேலே முழிச்சிருந்தீங்கன்னா, அதுவும் செல்ஃபோனோட முழிச்சிருந்தீங்கன்னா, ஓகேங்களா, லிவர் வந்து உங்களை திட்டிக்கிட்டே இருப்பார் விடிய விடிய. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால் இரவு 10 மணிலேருந்து நீங்கள் வந்து தூங்கியிருக்கணும். 11 to 3 கல்லீரலுக்குரிய நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ வந்து கல்லீரல் வந்து அவர் தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய வேலைகளை பண்ணுவார். அவருக்குள்ள சக்தி ஓட்டங்கள் அப்போ நல்லா போய்கிட்டு இருக்கும், கிளென்சிங் ஆகும். நீங்கள் அந்த 11 to 3 நீங்கள் முழிச்சிருக்க கூடாது அப்படின்னாங்க. அப்போ 10 மணிக்கு படுத்தாதான் தான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் தூக்கம் வரும், டீப் ஸ்லீப் இருக்கும் நீங்கள் ஒரு 3 மணி வரைக்கும். அதனால் அவசியம் நீங்கள் லிவரை நீங்கள் பலமாக வச்சுக்கணும்னா இரவு 10 மணிக்கு படுக்கிற பழக்கத்தை கொண்டு வந்துடுங்க. அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
மொபைல் ஃபோன் எதுவும் யூஸ் பண்ணாமல் படுத்துட்டிங்கன்னா பெட்டர். இதுவே உங்களுடைய லிவர் கிளென்சிங்க்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இன்னும் ஃபுல் டீட்டெயிலாக அந்த லிவரை கிளென்சிங் பண்ணுறதுக்கு என்ன எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்மளுடைய சேனல்லையே லிவரை கிளென்சிங் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி சில வீடியோ பதிவுகள்லாம் போட்டுக்கிறோம். அதை நீங்கள் போய் நிச்சயமாக பார்த்து தெளிவடைஞ்சிக்க முடியும். ரைட். இப்போ நம்ம டைரெக்டாக நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துறதுக்கு என்னங்க பண்ணணும் அப்படின்ற அந்த இதுக்கான ஒரு டிப்ஸ் வந்துடுவோம். ரொம்ப ஈஸியாக ஒரு டீங்க. இந்த ஒரு டீ மட்டும் நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நரம்பு மண்டலம் வீக்காக இருந்துச்சுன்னா நரம்பு மண்டலத்தை இது செம்மையாக பலமாக்கிடுங்க. 21 நாளில் உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் பலமாவதற்கு இந்த ஒரு டீ போதுங்க. எவ்வளவு நாள் வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் நம்ம ஒரு 21 டேஸ்லேயே நல்ல நரம்புகள்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகும். உங்களுக்கு சிக்னல் வரணும்னா சிக்னல் வரக்கூடிய வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும். மரத்து போன ஏரியாவுக்குள்ளே மரத்து போனது மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நரம்புகள்லாம் வீக்காக இருக்கிறதுனால கை நடுக்கம், கால் நடுக்கம் இருக்குது. கண்ணுக்கு நரம்புல தான் டிஸ்டர்பன்ஸ்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய கைகள்லாம் தூக்குறதுக்கு சிரமம் இருக்குது. நரம்பு வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த நரம்புகளை எல்லாத்தையும் திரும்பவும் வந்து நார்மல் நிலைக்கு கொண்டு வரக்கூடிய வேலையை பண்ணும். நரம்புகளை பலப்படுத்தும், சிக்னல்களை தடையில்லாமல் போக செய்யும். அதற்கு ஒரு டீ. என்ன டீ, எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றத பார்ப்போம். அதாவது ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் போதுங்க. ஒரு ஸ்பூன் அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து லவங்கப்பட்டை ஒரு ஸ்பூன் வந்து அப்படியே எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் போடுங்க. நல்லா அப்படியே பாயில் பண்ணுங்கள். இந்த லவங்கப்பட்டையோட எசன்ஸ் நல்லா அதில் இறங்கிடட்டும். ஓகேங்களா? நல்லா இறங்கிடட்டும். ஒரு டம்ளரை முக்கால் டம்ளர் நமக்கு கிடச்சிருச்சா போதும். கால் டம்ளர் வந்து சுண்ட வச்சுருங்க. அதில் நல்லா எசன்ஸ் இறங்குறதுக்காக எடுத்து இறக்கிடுங்க. இறக்கிட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து எலும்புச்சம்பழ சாறு, அவ்வளோதான். எலும்புச்சம்பழ சாறு ஒரு கால் ஸ்பூன் அல்லது ஒரு அரைக்கால் எலும்புச்சம்பழம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் போதும். ஒரு எலும்புச்சம்பழத்தை 8 பீஸாக கட் பண்ணிங்கன்னா ஒரு பீஸ், அவ்வளோதான். இந்த எலும்புச்சம்பழ சாறை புளிஞ்சிருங்க, இதுதான் பெட்டர். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து தேன், ஒரு ஸ்பூன் தேன் கலந்துட்டு சுவைச்சு சுவைச்சு சிப் பண்ணி சிப் பண்ணி சாப்பிடுங்க. இதை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை, 2 வேளை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பருங்க. ஆமாம், ரொம்ப சிம்பிள், ஈஸியான ஒரு டீ. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு ஸ்பூன் லவங்கப்பட்டை, அரைக்கால் எலுமிச்சம்பழ சாறு, ஒரு ஸ்பூன் தேன் கலக்கிட்டு ஸ்பூனில் எடுத்து சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கணும். காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடணும், நைட்டுக்கும் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடணும். சப்போஸ் நைட்டு நீங்கள் வேலை விட்டு வந்து சாப்பிட்டுட்டு படுக்க போகிற மாதிரி இருக்குன்னா சாப்பிட்டுட்டு இரவு உணவு எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த டீயை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டத்தையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், ஜீரண மண்டலத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். ஓகேன்னா உங்களுடைய நரம்பு மண்டலங்களையும் பலப்படுத்தும். நரம்புகளை பலப்படுத்தி நரம்புகள் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த ஒரு டீ போதும். இதை பயன்படுத்தி உங்களுடைய நரம்பு மண்டல பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வாழ்த்துக்கள். நன்றி.